வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ம், கொஞ்சம் ஆழமான விஷயத்துக்குள்ள போக போறோம்.
வணக்கம். ஆமா, ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு தலைப்பு.
ஹிருதய சூத்திரம்னு ஒன்னு இருக்கு. அதோட விளக்க உரையில சில பகுதிகள் கிடைச்சது. அதுல வந்து தியானம், அப்புறம் இந்த பூரண சூனியம், அதாவது முழுமையான வெறுமை பத்தியெல்லாம் பேசுது.
சரி. ஹிருதய சூத்திரம் பௌத்தத்தோட மிக முக்கியமான சூத்திரங்கள்ல ஒண்ணு. பிரக்ஞா பாரமிதை வகையை சார்ந்தது.
ஆமா, இத மேலோட்டமா பார்க்காம கொஞ்சம் உள்ள இறங்கி அலசலான்னு ஒரு எண்ணம். நீங்க தயாரா?
ஓ, கண்டிப்பா. இந்த உரை வந்து தியானத்தை நாம பொதுவா புரிஞ்சுக்கிற விதத்துல இருந்து கொஞ்சம் வித்தியாசமா அணுகுது பாருங்க.
ஆமா, அந்த வெறுமைங்கிற வார்த்தையே சிலருக்கு கொஞ்சம் ஆ, என்ன சொல்றது, ஒரு மாதிரி இருக்கலாம்.
உண்மைதான். ஆனா இங்க அதுக்கு ஒரு ஆழமான நேர்மறையான அர்த்தம் இருக்கு.
சரி, நம்ம நோக்கம் என்னன்னா இந்த உரையில சொல்ற முக்கியமான விஷயங்களை, அதாவது தியானம்னா என்ன, ஒருமுகப்படுத்துதல்னா என்ன, அந்த வெறுமை, அப்புறம் எதையும் அடைய தேவையில்லைன்னு ஒரு கருத்து வருதே, அதையெல்லாம் நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கிறவங்க எளிமையா புரிஞ்சுக்கணும்.
நிச்சயமா. இது ஒரு தத்துவ வகுப்பு மாதிரி இல்லாம ஒரு உரையாடல் வழியா புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுவோம்.
ஆமா, இது உங்களுக்காகவே செய்யற ஒரு அலசல். சரி, நேரடியா விஷயத்துக்கு வருவோம். தியானம் வேற, ஒருமுகப்படுத்துதல் வேறன்னு இந்த உரை சொல்லுது. என்ன வித்தியாசம் இதுல? நம்ம பொதுவா ரெண்டையும் ஒண்ணுன்னு தானே நினைக்கிறோம்.
அதுதான், அது ரொம்ப அடிப்படையான ஆனா முக்கியமான கேள்வி. பாருங்க, ஒருமுகப்படுத்துதல், கான்சென்ட்ரேஷன் சொல்றோமே, அது நாம அன்றாடம் செய்யற ஒரு விஷயம்தான்.
எப்படி?
அதாவது ஒரு நான் இருக்கு. அந்த நான் ஒரு குறிப்பிட்ட பொருளை பாக்குது, இல்ல ஒரு மந்திரத்தை சொல்லுது, இல்ல மூச்சை கவனிக்குது.
ஆமா, நான் கவனிக்கிறேன், அது கவனிக்கப்படுது, ரெண்டு இருக்கு.
சரிதான். இங்க ஒரு செய்பவர் இருக்கார், ஒரு செய்யப்படுற பொருள் இருக்கு. இதுக்கு பேரு தான் இருமை நிலை, டியூவாலிட்டி, இல்லையா?
சரி, புரியுது.
இந்த உரை என்ன சொல்லுதுன்னா, இந்த மாதிரி நாம ஒருமுகப்படுத்த முயற்சிக்கும் போது மனசுக்குள்ள ஒரு சின்ன ஒரு உராய்வு, ஒரு முயற்சி இருந்துகிட்டே இருக்குமாம்.
ஓ, ஒரு டென்ஷன் மாதிரி.
ஆமா, அது ஒரு விதமான மன இறுக்கம். அதனால சீக்கிரமே சோர்வு வந்துடும். இது நம்ம கடந்த காலத்துல இருந்து வருது. நாம கத்துக்கிட்ட விஷயங்கள், பழக்க வழக்கங்கள், அதோட அடிப்படையில இயங்குது. ஒரு வேலையை முடிக்கணும்னு கவனம் செலுத்துற மாதிரி.
சரி, அப்போ தியானம், மெடிடேஷன், அது இதுக்கு நேர்மாறா?
கிட்டத்தட்ட அப்படிதான். தியானங்கிறது இருமையற்ற நிலைன்னு இந்த உரை சொல்லுது. நான் டியூவல் கான்ஷியஸ்னஸ். அங்க கவனிக்கிற நான் தனியா இல்ல.
ஓ,
கவனிக்கப்படுற பொருளும் தனியா இல்ல. உள்ளே வெளியேன்னு பிரிவினை கிடையாது. எல்லைகளே இல்ல. அது ஒரு விழிப்புணர்வு நிலை, அவ்வளவுதான்.
அப்ப அதுல முயற்சி இருக்காதா?
துளியும் இல்ல. அது ஒரு முயற்சி இல்லாத நிலை, ஒரு ஆழமான ஓய்வு, ரிலாக்ஸேஷன்.
நீங்க எதையும் செய்ய வேண்டியதில்ல, சும்மா இருந்தா போதும். Being not doing.
லாவோட்சு சொன்ன மாதிரி வே வூ.
அதேதான், செயலின்மை மூலமே செயல். அது இதுக்கு ரொம்ப அழகா பொருந்தும். தியானம்ங்கிறது முழுக்க முழுக்க நிகழ்காலத்துல இருக்கு.
கடந்த காலம் எதிர்காலம் இல்லாம.
சுத்தமா இல்ல. கடந்த காலத்தோட தூசியோ எதிர்காலத்தோட கவலையோ அதுல படாது. அது ஒரு தூய்மையான உடனடிய இருப்பு. உரையில ஒரு அழகான உவமை இருக்கு.
சொல்லுங்க.
வசந்தம் வருது, புல்லு தானா வளருது பாருங்க.
ஆமா.
அது மாதிரி தியானம் தானா நிகழும். ஒருமுகப்படுத்துதல் மனுஷ முயற்சி மாதிரி. தியானம் வந்து இயற்கையோட இயல்பு மாதிரி, தெய்வீகமானதுன்னு கூட சொல்லுது.
சரி, அப்போ இந்த ரெண்டு பாதைக்கும் கிடைக்கிற பலன்களும் நிச்சயமா வேற வேற மாதிரி இருக்குமாமே.
கண்டிப்பா.
ஒருமுகப்படுத்துதல் ஒரு வலுவான சுயத்தை, அதாவது நான்கிற உணர்வை உருவாக்குதுன்னு ஒரே சொல்லுது. அதுக்கு என்ன அர்த்தம்?
இது ஒரு முக்கியமான வேறுபாடு பாருங்க. ஒருமுகப்படுத்துதல் மூலியமா வர்றது ஒரு விதமான சக்தி, பவர்.
சக்தி.
ஆமா, அது அந்த முயற்சியிலிருந்தும் அந்த உராய்விலிருந்தும் உருவாகுது. நீங்க ஒரு விஷயத்துல ரொம்ப தீவிரமா கவனம் செலுத்தி மன உறுதியோடு இருக்கும்போது ஒரு சக்தி கிடைக்கும் இல்லையா?
ஆமா, ஒரு டிரைவ், ஒரு will power மாதிரி.
சரிதான், அந்த மாதிரி. இந்த உரை என்ன சொல்லுதுன்னா, உலகத்துல நாம பார்க்கிற அதிகாரம், போட்டி, மற்றவங்களை கட்டுப்படுத்த நினைக்கிற எண்ணம், ஏன் பெரிய அளவுல போர்கள் கூட இந்த மாதிரி உருவாகிற சக்தியோட தொடர்புடையதா இருக்கலாம்னு ஒரு குறிப்பு இருக்கு. இது கொஞ்சம் இறுக்கமான சக்தி, ஒரு ஆண்பால் தன்மை கொண்ட சக்தி மாதிரி, ஃப்ரிக்ஷன்ல இருந்து வருது.
அப்போ தியானத்தோட பலன் என்ன? அதுவும் சக்தியா?
தியானம் கொண்டு வர்றது அமைதி, பீஸ். இதுவும் ஒரு சக்தி தான், ஆனா முற்றிலும் வேற விதமான சக்தி.
எப்படி?
ரொம்ப மென்மையானது, பெண்பால் தன்மைன்னு சொல்லலாம், கருணை நிறைஞ்சது, வன்முறை இல்லாதது. ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. புத்தரோட சக்தி அணுகுண்டு மாதிரி பயங்கரமானது இல்ல, அது ஒரு ரோஜா மலர் மாதிரி.
ஓ.
இல்லன்னா ஒரு குழந்தையோட சிரிப்பு மாதிரி, ஒரு அகல் விளக்குல மெல்லிசா எரியிற ஒளி மாதிரி. அது அமைதியோட சக்தி. சுருக்கமா சொன்னா, concentration equals friction plus will power. Meditation equals emptiness plus relaxation.
O, okay. இது இது ரொம்ப தெளிவா இருக்கு. அந்த வேறுபாடு புரியுது. சரி, அடுத்ததா ஒரு சுவாரஸ்யமான விஷயத்துக்கு போலாம். அடைய முடியாத தன்மை, நான் அட்டெயின்மெண்ட்னஸ்.
ஆமா.
போதிசத்வர்கள்னு சொல்றாங்களே, அவங்க மனசுல எந்த விதமான எண்ண திரைகளும் இல்லாம இருக்காங்கன்னு உரை சொல்லுது. அதுக்கு காரணம் அவங்க இந்த அடைய முடியாத தன்மையில இருக்கிறது தானா? அது என்னது அடைய முடியாத தன்மை? தியானத்தை ஏன் அடைய முடியாதுன்னு சொல்றாங்க? இது கொஞ்சம் குழப்பமா இருக்கே இல்லையா?
நல்ல கேள்வி. குழப்பமா தோணுறதுல ஆச்சரியம் இல்ல. ஏன்னா நாம நம்ம வாழ்ற உலகமே எதையாவது அடையணும், பிடிக்கணும், சேர்க்கணுங்கிற அடிப்படையில தானே இயங்குது.
ஆமா, படிப்பு, வேலை, பணம், புகழ் எல்லாமே அடைதல் தானே.
ஆனா இந்த உரை என்ன சொல்லுதுன்னா, தியானங்கிறது நம்ம தேடி போய் அடையிற ஒரு புது பொருள் இல்ல.
அப்புறம்?
அது ஏற்கனவே நம்ம கிட்ட இருக்கு. அது நம்மளோட இயல்பு, நம்மளோட உண்மையான தன்மை.
ஓ.
அப்போ நம்ம அத தொலைச்சிட்டோமா?
தொலைக்கல, நாம அதை கவனிக்காம இருந்திருக்கோம். அது உரிமை கூறப்படாம இருக்கு. ஆனா அது எப்போதுமே இங்க தான் இருக்கு, நம்ம கூடவே.
அப்போ அத அடைய முயற்சி பண்ண தேவையில்ல?
தேவையில்ல. அதை இந்த கணமே நீங்க அடையலாம், உணரலாம். பாருங்க, பணம் சம்பாதிக்க, புகழடைய, அதிகாரம் பெற, இதுக்கெல்லாம் காலம் வேணும், முயற்சி வேணும், வெளியில இருந்து சில விஷயங்கள் நடக்கணும்.
ஆமா.
ஆனா தியானம் அப்படி இல்ல. அதுக்கு காலம் தேவையில்லை. இந்த நொடியில சாத்தியம். நிர்வாணம், கடவுள்னு நாம சொல்ற விஷயங்கள் கூட வெளியில இருந்து நாம வாங்க போற கோப்பைகள் இல்ல. அது நம்மளோட உண்மையான நிலைன்னு இந்த உரை ரொம்ப அழுத்தமா சொல்லுது.
ஆனா நாம எல்லாருமே பாதுகாப்புக்கு வெளியில தானே தேடுறோம். பணம், வங்கி இருப்பு, உறவுகள், இதெல்லாம் பாதுகாப்பு தராதா?
இது ஒரு பெரிய மாயைன்னு இந்த உரை சொல்லுது. வெளியில நீங்க பாதுகாப்பு தேட தேட உண்மையிலே உங்களுடைய பாதுகாப்பின்மை உணர்வு அதிகமாகும், குறையாது.
அப்படியா?
ஆமா, யோசிச்சு பாருங்க. எவ்வளவு பணம் இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் வேணும்னு தோணும். எவ்வளவு அதிகாரம் இருந்தாலும் அதை இழந்துடுவோமோன்னு பயம் இருக்கும். பணக்காரரா இருந்தாலும் சரி, ஏழையா இருந்தாலும் சரி, ரெண்டு பேருமே பாதுகாப்ப வெளியில தேடுனா அவங்க ரெண்டு பேருக்குமே உள்ளுக்குள்ள ஒரு பயம், ஒரு நிறைவின்மை இருக்கத்தான் செய்யும்.
அப்போ உண்மையான பாதுகாப்பு எங்கே இருக்கு?
அது உள்ளுக்குள்ள இருக்கு. அந்த எதையும் அடைய தேவையில்லை, எதுவும் ஆக வேண்டியதில்லை, நான் ஏற்கனவே முழுமையா இருக்கேங்கிற உண்மையை உணர்றதுல தான் உண்மையான பாதுகாப்பு, பயமின்மை, அந்த மரணமற்ற நிலை இருக்கு. அது உள்நோக்கிய பாதை.
சரி, அடுத்ததா அந்த மையமான கருத்து, பூர்ண சூனியம், ஃபுல் எம்டினஸ், முழுமையான வெறுமை. கேட்கவே ரொம்ப தீவிரமா இருக்கு. அது என்னது? வெறுமைன்னா ஒண்ணுமே இல்லாத சூனியமா?
இல்ல இல்ல, அதுதான் இங்க நாம கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம். வெறுமைன்னு நாம சாதாரணமா பயன்படுத்துற அர்த்தம் வேற, இங்க ஹிருதய சூத்திரத்துல சொல்லப்படுற அர்த்தம் முற்றிலும் வேற.
என்ன அர்த்தம்?
முதல்ல இது ஒரு அனுபவம் இல்லைன்னு ஒரு ரொம்ப தெளிவா சொல்லுது. It's not an experience.
ஏன் அனுபவம் இல்ல?
ஏன்னா ஒரு அனுபவம்னு நீங்க சொன்னாலே அதை அனுபவிக்கிற ஒருத்தர் இருக்கணும், அப்புறம் அனுபவிக்கப்படுற ஒரு பொருள் இருக்கணும், இல்லையா?
ஆமா, நான் பாக்குறேன், அது பார்க்கப்படுது. நான் உணர்கிறேன், அது உணரப்படுது.
சரிதான். இங்க ஒரு இருமை இருக்கு, சப்ஜெக்ட் ஆப்ஜெக்ட் டுவாலிட்டி. ஆனா இந்த பூர்ண சூனியத்துல, இந்த முழுமையான வெறுமையில அனுபவிக்கிற அந்த நான்கிற உணர்வே கரைஞ்சு போயிடுது.
நான் இல்லாம போயிடுதா?
ஆமா, அந்த நான் மறைஞ்சிடுது. அப்போ யார் அனுபவிக்கிறது? எதை அனுபவிக்கிறது? அது வந்து நீங்களாவே மாறிடுறீங்க. நீங்களே அதுவா இருக்கும்போது அதை எப்படி ஒரு தனிப்பட்ட பொருளா, ஒரு அனுபவமா பார்க்க முடியும்?
ஓ, இது ரொம்ப நுட்பமா இருக்கு. அப்போ பார்ப்பவர் பார்க்கப்படுவதுங்கிற அந்த பேதம் இல்லாம போயிடுதுங்கிறீங்க.
அதேதான். அது ஒரு முழுமையான நிலை, அப்சல்யூட். அதுல எதையும் நீங்க கூட்டவும் முடியாது, குறைக்கவும் முடியாது. ஏன்னா அது ஏற்கனவே முழுமையா பூரணமா இருக்கு.
அப்போ நான் கடவுளை அனுபவிச்சேன், ஞானத்தை அடைஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்றதெல்லாம்
இந்த உரையோட பார்வையில அப்படி சொல்றவங்க ஒண்ணு அதை முழுசா புரிஞ்சிக்கல, இல்லைன்னா அவங்க கிட்ட அதை சரியா விவரிக்கிறதுக்கு போதுமான மொழி இல்லைன்னு அர்த்தம். அதனாலதான் புத்தர், இயேசு மாதிரி பெரிய ஞானிகள் கிட்ட இது பத்தி கேட்டப்போ அவங்க பல சமயம் மௌனமா இருந்திருக்காங்க.
ஆமா, அதுக்கு வார்த்தைகள் இல்லையா?
வார்த்தைகள் அந்த நிலைய சுட்டி காட்டலாம், ஆனா அதை முழுசா பிடிச்சிட முடியாது. ஜே கிருஷ்ணமூர்த்தி சொல்ற மாதிரி இது ஒரு முடிஞ்சு போன எக்ஸ்பீரியன்ஸ் இல்ல, இது ஒரு தொடர்ச்சியான எக்ஸ்பீரியன்சிங், ஓடிக்கிட்டே இருக்கிற ஒரு நதி மாதிரி, ஒரு செயல்முறை.
ரொம்ப ஆழமான கருத்து. சரி, அடுத்து ஞானத்தை மட்டும் நம்பியிருத்தல். போதிசத்துவர்கள் பிராஜ்யா பாரமிதை, அதாவது ஞானத்தின் முழுமையை மட்டும்தான் நம்பியிருக்கிறாங்கன்னு உரை சொல்லுது.
ஆமா, ரிலையிங் ஒன்லி ஆன் பிராஜ்ஞா பாரமிதா.
ஆனா இது பொதுவா பௌத்தத்துல சொல்றாங்களே, புத்தம், தர்மம், சங்கம் இந்த மூணுலையும் சரணடையணும்னு. புத்தம் சரணம் கச்சாமி, தம்மம் சரணம் கச்சாமி, சங்கம் சரணம் கச்சாமி. இது அதுக்கு முரணா தெரியலையா?
இது ஒரு நல்ல கேள்வி. மேலோட்டமா பார்த்தா முரணா தெரியலாம், ஆனா இதுல ஒரு நுட்பம் இருக்கு. நீங்க சொல்ற அந்த மூன்று சரணடைதல்களும் ட்ரிபிள் ஜெம் ஆரம்ப நிலை சாதகர்களுக்காக சொல்லப்பட்டது. மனசுக்கு ஒரு பிடிப்பு வேணும், ஒரு புகலிடம் வேணும்னு நினைக்கிறவங்களுக்காக.
ஓ,
புத்தர் கூட தன்னோட ஆரம்ப கால போதனைகள்ல அதை வலியுறுத்தியிருக்கார். ஆனா இந்த ஹிருதய சூத்திரம் இது வந்து சாரிபுத்தர் மாதிரி ரொம்ப முதிர்ந்த நிலை சீடர்களுக்காக புத்தர் போதி மரம் அடைஞ்சு சுமார் இருபது வருஷம் கழிச்சு சொல்லப்பட்டதா ஒரு கருத்து இருக்கு. இது ஒரு அட்வான்ஸ்டு டீச்சிங்.
அப்போ இதுல என்ன சொல்றாங்க?
இது என்ன சொல்லுதுன்னா, அந்த உயர்நிலையில நீங்க வேற எந்த வெளி ஆதாரத்தையும் நம்பக்கூடாது, புகலிடம் தேடக்கூடாது.
புத்தர கூடவா?
ஆமா, புத்தர் மேலேயோ எழுதப்பட்ட தர்ம நூல்கள் மேலேயோ இல்ல பௌத்த சங்கம் மேலேயோ கூட புகலிடம் தேட வேண்டான்னு சொல்லுது. உங்களுடைய உள் விழிப்புணர்வு, உங்களுடைய இருப்பு நிலை, அந்த ஞானத்தின் முழுமை, அதாவது பிரக்ஞாபாரமிதை, அதை மட்டும்தான் நீங்க நம்பணும். மத்த எல்லா பற்றுப்போடுகளையும் விட்டுடணும்.
ஏன் ஏன் அப்படி ஒரு தீவிரமான நிலைப்பாடு? எல்லாத்தையும் விட சொல்றாங்களே.
ஏன்னா நம்மளோட தனிப்பட்ட நான், நம்ம அகங்காரம்னு சொல்றோமே, அது உண்மையிலேயே ஒரு கற் ஒரு கற்பனையான உருவாக்கம் மாதிரி. அது நிலைச்சு நிக்கிறதுக்கு வெளியில இருந்து ஆதாரங்கள் தேவைப்படுது, பிடிப்புகள் தேவை.
என்ன மாதிரி ஆதாரங்கள்?
நான் யாரு, என் மதம் என்ன, என் கொள்கை என்ன, என் குரு யாரு, என் நாடு எது, இப்படி பல அடையாளங்கள், பல ஆதாரங்கள். நாம இதுல தான் நம்ம நான்கிற உணர்வை கட்டி எழுப்புறோம்.
சரி,
எப்போ நாம இந்த எல்லா வெளி ஆதாரங்களையும் ஒண்ணு விடாம கைவிடுறோமோ அப்போ அந்த போலியான நான்கிற கட்டமைப்புக்கு நிற்க இடமில்லாம போயிடும். அது கரைஞ்சு மறைஞ்சிடும்.
அப்போ என்ன மிஞ்சும்?
அப்போதான் உண்மையான காலமற்ற எல்லைகளற்ற அந்த உணர்வு நிலை, அந்த பிரக்ஞாபாரமித வெளிப்படும். உண்மையான துறவுங்கிறது சாமியாரா வேஷம் போடுறதோ காவி உடுத்துறதோ இல்ல. எந்த வெளி ஆதாரத்திலையும் புகலிடம் தேடாம தனியா நிக்கிறது தான் உண்மையான துறவுன்னு இந்த உரை சொல்லுது.
வாவ், இது இது உண்மையிலே ரொம்ப புரட்சிகரமான கருத்து.
சரி, அப்போ இந்த மாதிரி ஒரு நிலைக்கு போக விடாம, அந்த வெறுமையில நிலைச்சு நிக்க விடாம தடுக்கிற சில விஷயங்கள் இருக்குன்னு சொன்னீங்க. என்ன உரைகள் அல்லது திரைகள், தாட் கவரிங்ஸ், அது என்ன?
ஆமா, நம்மளோட உண்மையான இயல்பான அந்த வெறுமை நிலையை மறைக்கிற மூன்று விதமான திரைகள் அல்லது ஆவரணங்கள் பத்தி இந்த உரை பேசுது. இது கொஞ்சம் தத்துவார்த்தமா இருக்கும், ஆனா முக்கியமானது.
சொல்லுங்க, என்னென்ன அது?
முதலாவது கர்மா ஆவரணம். இது நாம செஞ்சு முடிக்காத செயல்கள், அரைக்குறையா விட்ட விஷயங்கள், அதனால வர்ற பதிவுகள் தொடர்பானது. ஒவ்வொரு செயலும் ஒரு முழுமையை அடைய துடிக்குது பாருங்க. முடிக்கப்படாதவ நம்ம மனசுல ஒரு சுமையா, ஒரு திரையா நிக்குது.
ஓகே, கர்ம வினை மாதிரி.
கிட்டத்தட்ட அது ஒரு தடை. ரெண்டாவது கிளேச ஆவரணம். கிளேசம்னா அசுத்தம். இது நம்ம மனசுல இருக்கிற அசுத்தங்கள், பேராசை, வெறுப்பு, பொறாம, கோவம், அறியாம, இந்த மாதிரி எதிர்மறை உணர்ச்சிகள். இதுங்க நம்ம பார்வைய நேரடியா மறைக்குது.
இதுக்கு இதுக்கு ஏதாச்சும் உதாரணம் இருக்கா?
இதுக்கு உரையில முல்லா நஸ்ருதீனோட ஒரு சின்ன கதை வருது.
ஓ, சொல்லுங்க.
முல்லாவோட மனைவிக்கு அவர் மேல பயங்கர பொறாமை, சந்தேகம். ஒரு நாள் முல்லா வெளியே போயிட்டு வர்றார். அன்னைக்கு அவர் மேல சந்தேகப்பட எந்த காரணமுமே இல்ல. ஆனாலும் அவங்க கேக்குறாங்க, என்ன இப்ப எல்லாம் நீங்க ரொம்ப ஒழுக்க தலையா இருக்கிற பொண்ணுங்க கூட சுத்திட்டு இருக்கீங்க போல இருக்க
அப்படின்னு சிரிக்கிறார்.
பாருங்க. மனசுக்குள்ள பொறாமைங்கிற அந்த வடிவம், அந்த கிளேசம் இருக்கு. அதுக்கு ஏத்த மாதிரி ஒரு காரணத்தை எப்படியாவது அது வெளியில தேடி பிடிச்சு நியாயப்படுத்திடும். இதுதான் கிளேச ஆவரணம்.
ஆமா, நம்ம மனசும் இப்படிதான் பல சமயம் வேலை செய்யுது. சரி, மூன்றாவது திரை.
மூன்றாவது ஞே ஆவரணம். இது அறிவு சம்பந்தப்பட்டது. கயா அவர்ண. நாம கத்துக்கிட்ட விஷயங்கள், நம்மளோட நம்பிக்கைகள், கொள்கைகள், தத்துவங்கள், சித்தாந்தங்கள், கருத்துக்கள், இது எல்லாமே கூட உண்மையை நேரடியா பார்க்க விடாம தடுக்கிற திரைகள் தானா.
அறிவே தடையா?
ஆமா, ஏன்னா நம்ம ஒரு விஷயத்தை பத்தி என்ன நினைக்கிறோம், என்ன நம்புறோங்கிறது அந்த விஷயம் உண்மையில என்னவா இருக்குங்கிறத மறைச்சிடுது. நம்ம கருத்துக்கள் ஒரு கண்ணாடி மாதிரி உண்மையை பார்க்க விடாம தடுக்குது.
இது இது கிட்டத்தட்ட ஒரு வெங்காயத்தை உரிக்கிற மாதிரி இருக்குல்ல. ஒவ்வொரு உரையா, கர்ம உரை, உணர்ச்சி உரை, அழிவு உரைன்னு உரிச்சுக்கிட்டே போனா உள்ளுக்குள்ள ஒண்ணும் இல்லாத, ஆனா அதே சமயம் முழுமையான அந்த வெறுமைதான் இருக்கு. அதுதான் நம்ம உண்மையான வீடு, நம்ம இருப்பிடம்னு இந்த உரை சொல்ற மாதிரி தெரியுது.
மிகச்சரியா சொன்னீங்க. அந்த மூன்று உரைகளையும் களைஞ்சா அந்த வெறுமைதான் நம்மளோட உண்மையான இருப்பிடம், டுவெல்லிங். அங்க நாம அந்நியர்கள் இல்ல, அதுதான் நம்ம இயல்பு.
சரி, ஆனா எனக்கு இன்னொரு அடிப்படையான சந்தேகம் வருது. போதிசத்வர் இந்த வெறுமையில நடுங்கவில்லை, கலக்கத்தை தாண்டி விட்டார்னு உரை சொல்லுது.
ஆமா, நோ ட்ரெம்ப்லிங் பியாண்ட் அப்செட்.
ஆனா சாதாரணமா யோசிச்சா வெறுமைனா பயமா தானே இருக்கும். எதுவுமே இல்லாம போறது.
தனிமை, அர்த்தமின்மை இதெல்லாம் பயத்தை தராதா? சில மேற்கத்திய தத்துவ ஞானிகள் கூட கிர்கெகார்ட் மாதிரி மனுஷன் ஒரு நடுக்கம்னு சொன்னவர்.
ஆமா, கேர்கெகார்ட்.
இல்ல சார்த்ர மாதிரி மனுஷன் சுதந்திரத்துக்கு தண்டிக்கப்பட்டவன், அந்த சுதந்திரமே ஒரு வேதனை, ஒரு ஆங்விஷ்னு சொன்னவங்க. அவங்களோட பார்வை சரியா? இந்த வெறுமை பயம் தராதா?
இது ரொம்ப ரொம்ப நியாயமான கேள்வி. நிறைய பேருக்கு தியானம் பண்ண ஆரம்பிக்கும் போது இல்ல வெறுமை பத்தி சிந்திக்கும் போது இந்த பயம் வரத்தான் செய்யும். ஆனா அந்த பயம் எங்கிருந்து வருதுன்னு நம்ம கொஞ்சம் ஆழமா பார்க்கணும்.
எங்கிருந்து வருது?
அது வெறுமையை நேரடியா அனுபவிக்கும் போது வர்ற பயமா, இல்ல வெறுமையை பத்தி நாம சிந்திக்கும் போது கற்பனை பண்ணும்போது வர்ற பயமா? கீர்கேகார்டுக்கும் சார்த்தரவும் இந்த வெறுமையை உள்ளுக்குள்ள அனுபவிச்சவங்களா, இல்ல அதை பத்தி வெளியில இருந்து யோசிச்சவங்களா?
பெரும்பாலும் யோசிச்சவங்க தான் நினைக்கிறேன், தத்துவவாதிகள் இல்லையா?
சரிதான். இந்த உரை என்ன சொல்லுதுன்னா, அந்த பயம், அந்த நடுக்கம் எல்லாம் வெறுமையை பற்றிய நம்ம எண்ணத்திலிருந்து தான் வருது. இல்லைன்னா நாம அதுக்கு சரியா தயாராகாம அவசரப்பட்டு அந்த வெறுமைக்குள்ள நுழைய முயற்சிக்கும் போது வருது.
கீர்க்குகார்டு சார்த்திர பார்வை தப்பா?
தப்புன்னு சொல்ல வரல, ஆனா அது ஒரு குறிப்பிட்ட கோணம். கீர்கெகார்டோட சொந்த வாழ்க்கையில் இருந்த பயங்கள், அவர் காதலிச்ச பெண்ணை கல்யாணம் பண்ணிக்க பயந்தது, கடைசியில பணம் தீர்ந்தப்ப இறந்து போனது, இதெல்லாம் மனசோட சிக்கல்கள், போராட்டங்கள். அவை தியான அனுபவத்தின் நேரடி விளைவுகள் இல்ல. சார்த்ரவின் பார்வையும் சிந்தனை வழியானதுதான். அது ஒரு எக்ஸிஸ்டென்ஷியல் பார்வை.
அப்போ உண்மையான தியானத்துல அந்த வெறுமையில என்ன நடக்குது? ஏன் பயம் இல்ல?
ஏன்னா உண்மையான தியானத்துல அந்த ஆழமான வெறுமையில எது நடுங்குமோ, எது பயப்படுமோ, எது கலங்குமோ, அந்த நான், அந்த சுயம்ங்கிற உணர்வே கரைஞ்சு போயிடுது. அது இல்லாம போயிடுது.
ஓ.
அப்புறம் யார் நடுங்கிறது, யார் பயப்படுது, யாருக்கு கலக்கம் வரும்? இது சுயத்துக்கான சுதந்திரம் கிடையாது. இது சுயத்திலிருந்து விடுதலை, ஃப்ரீடம் ஃப்ரம் the self.
ஆஹா, இது முக்கியமான வேறுபாடு.
ஆமா. அதனால இது வேதனையை தராது, மாறா ஒரு விதமான ஆழமான அமைதியே ஆனந்தத்தை தரும்னு இந்த உரை சொல்லுது. அந்த வெறுமையிலிருந்து வர்ற செயல்பாடு தான் உண்மையான வைவுவே. எந்த விதமான தனிப்பட்ட விருப்பு வெறுப்பும் இல்லாம தன்னிச்சையா இயல்பா நடக்கிற செயல். அங்க பயத்துக்கு இடமே இல்லை.
ரொம்ப ரொம்ப ஆழமா இருக்கு. அப்போ கடைசியா நிர்வாணம் அடையிறது, நிர்வாணா, அதுக்கு நாம ஏதாவது செய்யணுமா? இவ்ளோ தூரம் வந்துட்டோம்.
இங்க தான் இன்னும் ஒரு ஆச்சரியம் காத்திருக்கு. நிர்வாணம் அடையிறதுக்கு நீங்க நீங்க எதுவுமே செய்ய வேண்டாம்னு இந்த உரை சொல்லுது.
என்னது, எதுவுமே செய்ய வேண்டாமா? அப்போ இவ்ளோ நேரம் பேசுனதெல்லாம் எதுக்கு?
சொல்றேன். நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் அந்த வெறுமையில நிலைச்சு நிக்கிறது தான். டு அபைட் இன் எம்டினஸ். மத்தபடி நிர்வாணத்தை அடையணும்னு தனியா எந்த முயற்சியும் செய்ய தேவையில்லை.
அது எப்படி?
ஏன்னா நிர்வாணம்ங்கிறது நீங்க முயற்சி செஞ்சு அடையிற ஒரு இலக்கு இல்ல. அது அந்த வெறுமையில நீங்க ஆழமா நிலைச்சிருக்கிறதோட இயற்கையான விளைவு, நேச்சுரல் கான்சிக்வன்ஸ்.
ஓ, தானா நடக்குமா?
ஆமா, அந்த வெறுமை உங்களோட முழு இருப்பாவே மாறும்போது, அந்த நான்கிற திரை முழுசா விலகும்போது, அந்த எண்ண உரைகள் எல்லாம் காணாம போகும்போது நிர்வாணம் தானா நிகழுது. அது அந்த வெறுமையோட முழுமையான மலர்ச்சி. புத்தர் சொன்ன மாதிரி பெரும் இருப்பில் கரைந்து போவது, பீயிங் டிசால்வ்ட் இன் எக்ஸிஸ்டன்ஸ்.
எதிர்காலம்னு எல்லா காலத்து புத்தர்களும் இந்த ஞானத்தின் முழுமை, அதாவது இந்த தியானத்தின் மூலமா தான் ஞானம் அடைஞ்சாங்க, விழிப்படைஞ்சாங்கன்னு இந்த உரை கடைசியில சொல்லுதா.
நிச்சயமா. All Buddhas of the past, present and future attain enlightenment through this perfection of wisdom, through this meditation, this emptiness. அவங்க எல்லாருமே இந்த வெறுமைய, இந்த தியானத்தை, இந்த பிரக்ஞா பரமிதையை நம்பி அதுல நிலைச்சதுனால தான் புத்த நிலையை அடைஞ்சாங்க.
அப்போ நமக்கு உண்மையான ஒரே புகலிடம் எதுன்னு கேட்டா
அதே இந்த தியானம் தான், இந்த பூர்ண சூனியம் தான், இந்த பிரக்ஞா பரமிதே தான். வேற எதுவும் இல்ல. அதுதான் ஆரம்பமும் முடிவும்.
பிரமிப்பா இருக்கு. இந்த உரையாடல்ல நம்ம ரொம்ப ரொம்ப ஆழமான பல விஷயங்களை பார்த்தோம். தொகுத்து சொல்லணும்னா, தியானம்ங்கிறது முயற்சி இல்லாத தானா நடக்கிற ஒரு இருத்தல் நிலை.
ம்.
ஆனா ஒருமுகப்படுத்துதல்ங்கிறது ஒரு செயல், அதுக்கு முயற்சி தேவை.
சரி.
ஒன்னு, தியானம் அமைதிய கொடுக்குது, அது மென்மையான சக்தி. இன்னொன்னு, ஒருமுகப்படுத்துதல் உராய்விலிருந்து வர்ற சக்திய கொடுக்குது.
ஆமா.
அப்புறம் தியானங்கிறது நாம அடைய வேண்டிய விஷயம் இல்ல, அது நம்மளோட இயல்பான அடைய முடியாத தன்மை. ஏன்னா அது ஏற்கனவே இங்க இருக்கு.
மிகச்சரி.
நம்ம மனசுல இருக்கிற அந்த மூன்று எண்ணத் திரைகளை, கர்மவினை, மன அசுத்தங்கள், அறிவு தடைகள், இது எல்லாம் கடந்து போனா அந்த முழுமையான வெறுமையில பயமில்லாம நிலைச்சு நிக்க முடியும்.
ஆமாம்.
அதுவே கடைசியில நிர்வாணத்துக்கும் வழிவகுக்குது. அதுக்கு நாம தனியா எதுவும் செய்ய வேண்டாம்.
ரொம்ப சரியா தொகுத்தீங்க. இதுல முக்கியமா நம்ம நினைவில் வைக்க வேண்டியது என்னன்னா, இதெல்லாம் வெறும் தத்துவமா அறிவுபூர்வமா மட்டும் காதுல வாங்கிட்டு போற விஷயம் இல்ல.
இல்ல இல்ல, உங்களுடைய சொந்த உள்நோக்கிய பயணத்துல, உங்க அனுபவத்துல நீங்க உணர வேண்டிய விஷயங்கள். இதுக்கு கொஞ்சம் பொறுமையும் தொடர்ச்சியான உள்முக பார்வையும் நேர்மையும் தேவை. ஆமா, நிச்சயமா. இதை கேட்டுக்கிட்டு இருக்கிற நீங்க கூட உங்களுடைய சொந்த எண்ணங்கள் எப்படி ஓடுது, உங்க செயல்களோட உண்மையான நோக்கங்கள் என்ன, நீங்க எதை முக்கியமா நினைக்கிறீங்க, எதை அடைய துடிக்கிறீங்க, இதையெல்லாம் இந்த தியானம், வெறுமை, அடைய முடியாத தன்மைங்கிற கண்ணோட்டத்துல கொஞ்சம் கொஞ்சம் ஆராய்ஞ்சு பாருங்க. உங்க பார்வையில ஏதாவது மாற்றம் வருதான்னு பாருங்க.
இறுதியா உங்களுக்கு ஒரு சிந்தனைக்கு ஒரு கேள்வி விட்டுட்டு போலான்னு நினைக்கிறேன்.
கேளுங்க.
நம்மளோட நான்கிற இந்த உணர்வு இருக்கு இல்லையா, அது சில வெளி ஆதாரங்கள் மேலேயும் நாமளே உருவாக்கிக்கிட்ட சில உரைகள் மேலேயும் ரொம்ப ஆழமா சார்ந்திருக்குன்னு இந்த உரை சொல்லுச்சு.
ஆமா.
இப்போ நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ நீங்க எந்தெந்த வெளி ஆதாரங்களை ரொம்ப இறுக்கமா பிடிச்சுக்கிட்டு இருக்கீங்க? அது ஒரு கொள்கையா இருக்கலாம், ஒரு உறவா இருக்கலாம், ஒரு வேலையா இருக்கலாம், ஒரு பட்டமா இருக்கலாம், ஒரு பொருளா இருக்கலாம், ஏன் ஒரு குறிப்பிட்ட பழக்கமா கூட இருக்கலாம். எதை நீங்க உங்க பாதுகாப்புக்கு ஆதாரமா நினைக்கிறீங்க?
ஒருவேளை அந்த ஆதாரங்களை கொஞ்சம் தளர்த்தவோ இல்ல முழுசா கைவிடவோ நீங்க தயாரா இருந்தா, அதுக்கு அந்த பக்கம் என்ன இருக்கலாம்? அந்த பிடிப்புகள் இல்லாம போனா நீங்க உண்மையிலே யாருன்னு வெளிப்படலாம். இது நீங்க அமைதியா உங்களுக்குள்ள கேட்டுக்க வேண்டிய ஒரு கேள்வி.
ஆழமான கேள்வி. இதோட இந்த உரையாடலை நிறைவு செய்வோம். நன்றி.
நன்றி.